அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி.
இந்த காலத்தில் கடவுளை சாமி கும்பிட்டு இருக்கோம். இதே இது முன்னோர்கள் அந்த காலத்தில் சிலை வடிவம் கிடையாது ஃபஸ்ட்டு. அதுக்கு முன்னாடி என்ன உருவ வழிபாடியாக கும்பிட்டாங்க?
இயற்கையை கும்பிட்டான், சூரியனை கும்பிட்டான், சந்திரனை கும்பிட்டான், காற்றை கும்பிட்டான், தண்ணியை கும்பிட்டான். இயற்கை எது எதுவோ அதையெல்லாம் வழிபட்டான். அதனால் மனுஷங்கிட்ட கள்ளங்கபடு இல்லாமல் சுகவாழ்வு வாழ்ந்தான். ஆனால் இந்த இயற்கையிலேருந்து செயற்கைக்கு வந்தான், எல்லா துன்பமும் அவனை வந்து சேர்ந்துடுச்சு. சொல்லு.
அப்போ அந்த சிலை வழிபாடு எப்போ அது வந்து வர ஆரம்பிச்சது? அது
நான் பிறக்கல அப்போ, நீ பிறந்திருந்தா சொல்லுவன்னா. இது எதையாவது காலங்களை எழுதிக்குது, இது இதுக்கு இது இதுன்னுட்டு.
ம்
எது எது இருக்குதோ அதை அதை வழிபட்டுன்னு வந்தான் மனுஷன். காலம், பூமி, மனிதன் எப்போ தோன்றினான்னு யாராலையாவது சொல்ல முடியுமா? ஊர்ஜிதமா?
ம்
அப்புறம் எப்படி இறைவனை வழிபட்டான், இறை வழிபட்டான், இயற்கையை வழிபட்டான், தெய்வத்தை வழிபட்டான், சிலையை வழிபட்டான்னு சொல்ல முடியும்? ஒவ்வொருத்த இப்போ ஒன்றும் இல்லை, 18 சித்தர்கள்.
ம்
இந்த 18 சித்தர்களை எல்லாமே ஒரு 10,000 வருஷத்துக்கு முன்னே இருந்தவங்க. அவங்களெல்லாம் ஒரு புக்கில் எழுதிக்கிறான், இவர் இந்த ஊரில் சமாதி, ஒரு ஊரில் அந்த ஊரில் சமாதி, இந்த ஊரில் சமாதின்னு ஒரு புக்கில் எழுதுறான். இன்னொரு புக்கில் இன்னொரு மாதிரி எழுதுறான். இது அந்த சித்தருங்க கூட யார் இருந்தான், அவன் யாரு கூட உறவாடனா எதுவும் தெரியுமா?
ம்
ஆனால் படிக்கிறவனுக்கு என்ன தெரியும்? இவர் இங்கே தாங்க சமாதி அப்படின்னு சொல்ல போகிறான்.
ஆமாம். சொல்லு.
அது மாதிரி எதை எப்போ பார்த்தானோ அதுதான் நிஜம். இவன் பார்க்கறதுக்கு முன்னாடி இருந்திருக்கும், ஆனால் இவன் பார்த்தப்ப தானே நிஜம். இப்போ கோழியிலேருந்து முட்டை வந்ததா, முட்டையிலேருந்து கோழி வந்ததான்னு ஒரு கேள்வி இருக்குது இல்லை, அதுக்கு எதனா பதில் சொல்ல முடியுமா?
ம் இல்லை, அது இல்லைங்க, அது நிறையா
என்னப்பா இவ்வளோ பேசுகிற சொல்ல முடியாதுன்ற?
முட்டை தெரியும். முட்டை வந்து அந்த ஆன்மா போனோன்னே குஞ்சு வரும்.
ஆன்மா போன ஒன்னவா?
ஆன்மா உள்ளே போனோன்னே முட்டைக்கு ஆன்மா எப்படி போகும் தெரியல.
ஆன்மா எப்படி முட்டைக்கு போவோம்? எடுத்து பொட்டியில் வச்சு பூட்டினா ஆன்மா போகுமா?
ஆ, அது போகாதீங்க.
எப்படி ஆன்மா எப்படி போகுது?
அது
எது எதுலேருந்து வந்தது
அது
சொல்ல முடியுமா? சொல்லவே முடியாது. எந்த கொம்பனாலையும் பதில் சொல்ல முடியாது. ஆனால் கோழியை பார்த்த நான், கோழி தான் முன்ன வந்தது.
ம்.
அப்படிதான் சொல்ல முடியும். எதை எவன் பார்த்தானோ அது அப்போ வந்தது.
ம்.
அந்த மாதிரி கதை தெய்வ வழிபாடு கதை.
ஓ சரி சரி.
தெரியுமா? எதையுமே ஒரு கரெக்டான அளவு கோள் தேதி வருஷம் மாதம் எல்லாம் போட்டு வைக்கல. அவ கற்பனை கேட்டின மாதிரி எழுதி வச்சுக்கிறான் பேப்பரில். அதை எதை பாய்ச்சி தான் அவன் சொல்லின்னு பேசின்னு இருக்கிறான். அதனால உண்மை நிலைக்கு வா, கடவுள் வழிபாட்டுக்கு வா.
4-5 வருஷத்துக்கு இங்கே பார்த்துருக்குறேன், எங்கள் ஆசிரமத்துக்கு வந்து போயிருக்கிறேன். நிறைய லட்சக்கணக்கில் பாடம் வாங்கி போயிருக்காங்க. ஒரு பாடம் வாங்கிட்டா இருக்காங்க, 2 பாடம் வாங்குறாங்க, நின்றுடுறாங்க. அதை அப்புறமா விட்டுடுறாங்க. இல்லைன்னா வீட்டில் இல்லை இங்கே வர முடியாத சூழ்நிலை ஏற்படுது அவருக்கு. இப்போ அவங்க மறுபடியும் அந்த பாடத்தை ஸ்டார்ட் பண்ணோன்னா மறுபடியும் எந்த மாதிரி ஸ்டெப் எடுக்கணும் நெக்ஸ்ட்டு? அதுக்கப்புறம் யாங்க அவங்க விதி பாடம் வாங்கி நல்லா போகணுன்னு தான் இந்த காட்டு இருக்கும் இந்த ஆசிரமத்தை. மறுபடியும் அவங்க நிற்கிறதுக்கு காரணம் என்னய்யா?
அவங்களோட ஆணவம் சாமி. நெருப்பை தொட்டால் சூடுன்னு எல்லாருக்குமே தெரியும். இங்கே வந்தால் ஞானம் கிடைக்குன்னு எல்லாருக்குமே தெரியும். ஆனால் ஞானத்தை மட்டுமே தேடி வந்தாங்களா? அப்போது அவர்கிட்ட இருக்கும்போது அவரோட ஆசீர்வாதம் வாங்கும்போது கூட உள்ளே ஒன்று வச்சு வெளியே செயல் வேறு மாதிரி காட்டிக்கிறாங்க. அதுக்கான விளைவுகள் தான் இப்போ நடந்துருக்குது. உள்ளே ஒரு தான் வெளியும் அதுதான். நின்னவங்க யாரும் தடமாறதுக்கும் வாய்ப்பு இல்லை, தப்பி போகிறதுக்கும் வாய்ப்பு இல்லை. அவங்களோட நோக்கம் எதுக்காக வந்தாங்களோ அது ஒரு நாள் கண்டிப்பாக நடந்தே தீரும். அதை நடத்தி வைக்க ஐயாவே ஒரு ஐயா வராமல் இந்த பாடத்தில் நாம் முழுமையே ஆக முடியாது. உபதேசம் கொடுக்குற நாங்கள் அதை முழுமை பண்ண முடியாது. ஐயா வந்தால் மட்டும்தான் அந்த பாடத்தில் முக்தியை அடைய முடியும், அந்த பாடத்தை முழுமையாகவே ஆக்க முடியும். அப்போது அவருக்கு நான் துரோகம் பண்ணக்கூடாதுன்ற ஒரு இது நமக்கு வேணும். இந்த ஆசிரமம் தான் உத்தமம், இவர் தான் நமக்கு உத்தமம்னு முதல் முதல்ல காலை எடுத்து வச்ச மாதிரியே கடைசி வரைக்கும் இருக்கணும். அப்போது ஆறு பிரிஞ்சு போகிற மாதிரி எங்கே வேணா போகலாம், எப்படி வேணா போகலான்னு போனால், ஏன்னா இன்னி வரைக்கும் போயின்னுக்கிறாங்க. ஐயா ஐயான்னு காலடியில் உந்த எல்லாரும் நிறைய பேர் இன்றைக்கி எங்கே இருக்கிறாங்க தெரியாமல் எத்தனையோ ஐயா பின்னாடிலாம் போயின்னுக்கிறாங்க. அதுவும் நமக்கு தெரியும். இங்கேயே இவ்வளோ விஷயங்களை சொல்லி கொடுத்த ஒருத்தராலேயே உன்னை கரை சேர்க்க முடியாமல் நீ ஓடுறியே, உன்னை யார் இந்த உலகத்தில் காப்பாற்றுவா? அவர் சொல்லிக் கொடுக்காத விதம் இந்த உலகத்தில் இன்னொருத்தன் சொல்லிக் கொடுக்க வாய்ப்பே கிடையாது. எந்த ஆசிரமத்தையும் சொல்லிக் கொடுக்க வாய்ப்பு இல்லை. ஆனால் இது தெரிஞ்ச நீ போகிறன்னா உனக்கு ஆணவம் எவ்வளோ இருக்கும்? இது கர்மாவோட இல்லை சாமி, ஆணவம்.
ஆணவம்,
நான் என்ன வேணா பண்ணுவேன், என்னை கேட்க யாரும் இல்லை. அப்போ இங்கே குனிஞ்சி நிமிர்ந்து வாழ்ந்தவன் எதுக்காகன்னா அதை மூடி மறைச்சுன்னு இருக்கிறான். புளித்தோல் போத்திய பசு மாதிரி மூடி வச்சுருந்துருக்கிறான். அதை இப்போ வெளிப்படுத்துகிறான். அந்த ஆணவம் எங்கே போகும்னா எப்போ அடி விழும், ஆனால் காப்பாற்ற ஆள் இல்லாமல் கரை சேர்க்க ஆள் இல்லாமல் கஷ்டப்படுவேன். ஏன்னா இது உன்னோட முடிய போகிறதில்ல. ஏன்னா நீ பண்ணது குரு துரோகம்.
குரு துரோகம்.
குரு துரோகம். குரு துரோகம் பண்ணால் இறைவனே சேர்க்க மாட்டான். இறைவனுக்கே துரோகம் பண்ணால் கூட அவங்க ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாளாக இது இவ்வளோ தானே காப்பாற்றிப்பான். ஆனால் குரு துரோகம் பண்ணவனை இறைவனே காப்பாற்றுறதில்லை. ஏன்னா குருவை நம்பி போனவனை முதல்ல இறைவன் குரு அந்த கதையெல்லாம் நம்ம படிச்சிருக்கோம். பட்டினத்தார் கதை, பத்திரகிரியார் கதை தெரிஞ்சிருக்கும். பட்டினத்தார் இறைவனே கதின்னு இருந்தார், பத்திரகிரியார் குருவே கதின்னு இருந்தார். இறைவனே கதின்னு இருந்தவருக்கு இறைவன் காட்சியும் கொடுக்கல, மோட்சத்தையும் கொடுக்கல. ஆனால் குருவே கதின்னு இருந்தவங்களுக்கு முன்னாடி காட்சி கொடுத்ததுக்கு அடையாளம் தான் இது. இறைவன் இந்த உலகத்தில் நிகழ்த்தி காட்டுறான். ஆனால் இந்த மரமண்டைக்கு புரியல. காரணம் ஆணவம்.
ஆணவம்
போட்டோம். இந்த ஆணவம் எங்கே போய் விடுமா?
விடுறது.
அங்கே போய் கண்டிப்பாக நிற்கும். அப்போ ஊருக்கு உதாரணம் 4 பேர் ஓணும் சாமி எப்பவுமே.
ஆமாம்
ஐயோ இந்த மாதிரி பண்ணிவிட்டு அவன் வர்றான் பாரு பாடு அப்படின்ற மாதிரி 4 பேருக்கு ஊருக்கு உதாரணமாக சில பேர் வேணும். அதுதான் இப்போ நடந்துட்டு இருக்கு.
ஐயா, இப்போ நாங்கள் ஐயா சொல்கிறாங்க, அப்பா ஒரு கையில் குடும்பத்தை புடி, இன்னொரு கையில் பாடத்தை புடி, நல்லா பாடம் பண்ணு, கடைசி காலத்தில் குடும்பம் விட்டாலும் நீ பாடம் பிடிச்சிட்டு கரை சேர்ந்துடுப்பா சொல்கிறாங்க.
ம் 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 ம்
இப்போ ஐயா கல்யாணம் ஆகி ஒரு 50 வருஷம் ஆகிருக்கோம் ஐயா.
ம்
நீங்கள் ஒரு கல்யாணம் ஒரு 25 வருஷம் 20 வருஷம் ஆகிருக்கோம் ஐயா.
ம்
இந்த காலகட்டத்தை இந்த சூழ்நிலையை இது காலமும் மாறி இருக்குது, இங்கே வாழ்கிற முறையும் மாறி இருக்குது. ஏன்னா இப்போது நம்மளுக்கு என்ன தெளிவு வரணும்னா, நம்ம ஐயாவை நேரடியாக போயிடலாம். உதாரணம் எடுக்கிறதுக்கு நம்மளுக்கு நிறைய பேருக்கு ஐயாவோட வாழ்வு எப்படி இருந்தது, அவங்க வாழ்கிற வாழ்க்கை வேலையை செஞ்சு குடும்பத்தோடு இருந்து சாதிச்சிருக்காங்க.
ம்
நிறைய ஆசிரமத்தில் சன்னியாசியை எடுத்துட்டு அவங்க வீட்டுக்கிட்டெல்லாம் விட்டுட்டு அங்கே உக்காந்து மந்திர ஜபம் பண்ணுறோமோ இல்லை காயத்ரி மந்திரம் ஜபம் பண்ணுறோமோ பாடம் பண்ணுறோம் அப்படியே போயிருக்குது ஆசிரமம், நிறைய ஆசிரமம். ஆனால் அப்படி ஐயா அப்படி கிடையாது. குடும்பத்தோடு இருந்து பசங்களை கூட இருந்து வேலை செஞ்சு கடைசி வரைக்கும் அவங்கள சம்பாதிச்ச பணத்திலே வாழ்ந்து காட்டியிருக்காங்க. ஒரு ரூபாய் கூட அடுத்தவங்க இதில் சம்பாதிச்சு வாழல. அதுக்கோசம் நாங்கள் எல்லாம் குடும்பத்தோடு தான் இருக்காங்க. நிறைய பேர் இருக்கிறோம் இல்லையா? ஐயாவோட வாழ்க்கை எப்படி இருந்தது, காலையிலேருந்து ராத்திரி வரைக்கும் அவங்க எப்படியெல்லாம் இருந்தார், எப்படி குடும்பத்தோட இருப்பாங்க, வெளி உலகத்தை வேலை செய்கிற இடத்துல எப்படி இருந்தாங்க, அவங்கள எப்படி உழக்கமாக வச்சுட்டு இருந்தாங்க, அதை நீங்கள் சொல்ல முடியும்னா சொல்லுங்கள், இல்லைன்னா வேணாம்.
சொல்லலாம் சொல்லலாம். ஆனால் வாழ முடியாது அந்த வாழ்க்கையை. உன் பொண்டாட்டியும் விட மாட்டாங்க, பிள்ளைங்களும் விட மாட்டாங்க.
அதுக்கு தான் ஐயா அந்த இடத்துல இருக்காங்க.
ஏன்னா இந்த பிள்ளைங்க அவர்கிட்ட படிக்க வைக்க முடியாத சூழ்நிலை இருக்கும்போதும் அவரை விட்டு எங்கேயும் போகலை. இது ஏதோ ஆசிரமம் கட்டினதுக்கப்புறம் பிள்ளைங்கெல்லாம் வந்து சேர்ந்துட்டாங்க அப்படின்னு ஐயாவோட குடும்பத்தை யாரும் சொல்ல முடியாது. அவர்கிட்ட ஒன்றும் இல்லாமல் வீடு எரிஞ்சு கட்ட துணி இல்லாமல் நிற்கும் போதும் அவர் தான் எங்களுக்கு கதி.
எல்லாம் இருக்கும்போது கூட அவரே தான் கதி. எப்பவுமே நாம் அவருக்கு உடம்பை விட்டு நேரத்து பிரியாத மாதிரி அவரை தொடர்ந்தே தான் பயணம் பண்ணணும். அவர் சொன்னது தான் வேதம், அவர் சொன்னது தான் சத்தியம். ஆனால் அதை சொல்லக்கூடிய தகுதி அவருக்கு மட்டும்தான் இருக்குது. ஆனால் நானே என் பிள்ளைக்கு சொல்கிறேன், கேட்பானா? வாய்ப்பு இல்லை. ஏன்னா எனக்கு அந்த சக்தி இல்லை, அதனால் என் பிள்ளை கேட்க மாட்டான். ஆனாலும் ஐயாவோட அந்த வாழ்க்கை எப்படி இருக்கும்னா, இதுதான் முடிவுனா அதோட முடிவை நான் பார்த்தே ஆகணும். அதுக்காக நான் எந்த வேலை கொடுக்கறதுக்கும் நான் தயார். அவர் வந்து செடி குச்சி பானை சுற்றுவார், கம்பு சுற்றுவாங்க இல்லையா, அதை சுற்றுவார். பாக்ஸரு, வெயிட் லிஃப்ட்ரு, வேலை கிடைச்சதே வெயிட் லிஃப்டிங்கில் தான் வேலை கிடைச்சது. அவர் படிக்கவே இல்லை. போன உடனே பார்த்தாங்க, நல்லா ஆஜானுபாகம் ஆகுறாரு. ஆ சரி, அந்த வெயிட்டை தூக்கு. இவர் தான் ஆல்ரெடி வெயிட் லிஃப்டர் தான், அழகாக தூக்கி அழகாக வச்சிட்டார். ஆ ஃபஸ்ட்டு பாஸு. அப்புறம் ஒரு புக்கை கொடுத்து படிக்க சொன்னாங்க. இவர் ஏற்கனவே எழுத படிக்க தெரியாதவர். ஒரு புக்கை அதை பார்த்த உடனே என்ன பண்ணுச்சு, கதை புரிஞ்சு போச்சு. அவர் கதை ஒரு ஆயா, ஒரு காட்டு, ஒரு வடை, காக்கா கதை ஆரம்பித்த உடனே சரி ஒரு படிக்க தெரிஞ்சிரு பொழுது, ஆ போதை வச்சிரு, ஏன்னா நிறைய பேர் க்யூவில் நிற்கிறாங்க. எதையும் தனக்கு சாதகமாக சாமர்த்தியமாக தாங்கிட்ட குறை இருக்குது, அந்த குறையை என்னால் வெல்ல முடியும்னு அவர் கடைசி வரைக்கும் வாழ்ந்து காட்டினார். அவரை தடுக்கக்கூடிய சக்தி அவர்கிட்ட பணம் இல்லை, படிப்பு இல்லை, ஆள் பலம் இல்லை, எந்த பலமும் இல்லைனாலும் சுயமாக என்னால் நிற்க முடியும்னு என்ன வரைக்கும் வாழ்ந்து காட்டியிருக்காரு. ஏன்னா அப்படி இருந்ததுனால தான் அவரால் குரு மூலியமாக கிடைக்காத ஒரு விஷயம் இறைவன் மூலமாக கிடைச்சதுக்கான காரணம் என்னென்னா, எதை எடுத்தாலும் அதோட ஆணி என்ன, அதோட ஆழம் என்னன்னு நான் தெரிஞ்சாகணும். அப்படி இருந்ததோட விளைவு தான் நாங்களாம் படிக்காமல் போனோம். இங்கே கொஞ்சம் அங்கே கொஞ்சம் இருந்தானா நாங்களாம் நல்லா படிச்சிருப்போம். ஆனால் நல்லா படிச்சிருந்தா நயா பைசா உதவாத போயிருப்போம். என்கிட்ட பணம் இருந்திருக்கும், இந்த இது இருந்திருக்காதே, இந்த இடத்துக்கு வர அளவுக்கு பக்குவம் இருந்திருக்காதே. அப்போ காலம் ஐயா என்ன பண்ணுறாரு, வறுமையை கொடுத்தா தான் இது இங்கேயே இருக்கும், வசதியை கொடுத்தா இது தடமாறி எங்கே ஒன்றா போயிடும். அப்போ வறுமையை கொடு, அனுபவிக்கட்டும், சாப்பாட்டுக்கு வழியில் அனுபவிக்கட்டும். எந்த கவலையும் அவர் பட்டதே இல்லை. வேலை வேலைக்கு சாப்பாடு இருக்கும், அது இப்படி இருக்கும் அப்படி இருக்கலாம் கிடையாது, பசியை ஆடுற அளவுக்கு இருக்கும். நானே 8வது வரைக்கும் போயிருந்தேன், 8வது 10வது வரைக்கும் போயிருந்தேன். 10வது வரைக்கும் கிழிஞ்சு தான் இருக்கும், பேண்ட்டு கிழிஞ்சிருக்கும், சட்டை கிழிஞ்சிருக்கும். நான் அப்பாவை பார்த்ததுனால என்ன பண்ணேன், ரப்பச்சு ரப்பச்சு தான் கொண்டு போவேன். அந்த துணியை வாங்கி கொடுக்க கூட அவர்கிட்ட பணம் இருக்காது. ஆனால் அவர் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் ஒர்க்கர். ஏன் அப்படின்னா அவர் சேர்க்கணும்னு நினச்சிருந்தா எவ்வளோ விஷயம் சேர்த்துருக்கலாம். ஆனால் பொருள் தேடி அவர் ஓடி இருந்தாருன்னா அருளான இந்த வாழ்க்கை அவர் கிடச்சிருக்காரு.
அவர் நினச்சிருந்தா அங்கே அயனாவரத்தில் அவர் சொன்னால் அவரை மீறி செய்யறதுக்கு அங்கே ஒரு சக்தியே கிடையாது. டேய் இது ஏன்டா அப்படின்ட்டா அங்கே எப்பா இது இல்லைப்பான்னு சொல்கிறதுக்கு ஆள் கிடையாது. அவர் வச்சது தான் சட்டம். அவ்வளோ பெரிய விஷயம் இருந்தாலும் எல்லாத்தையும் தூக்கி போட்டு பொருள் இன்னைக்கு இருக்கும், நாளைக்கு போயிடும். இறைவனோட அருள் மட்டும்தான் சாஸ்வதன்னு. எவ்வளோ சம்பாதிச்சாரும் தெரியாது, எவ்வளோ செலவு பண்ணாரும் தெரியாது. அவ்வளோத்தையும் இறைச்சிட்டு ஞானம் மட்டும்தான் நோக்கணும். இந்த வாழ்க்கை வாழ்ந்ததுனால தான் நாங்கள் வறுமையில் இருந்தாலும் நாங்களும் அவர் கூடவே இருக்கோம். வேறு மாதிரி பொருள் தேடி போயிருந்தால் நானும் பொருள் தேடி போயிருப்பேன். ஆனால் எனக்கு உதாரணமாக அவர் ஆகவே இல்லை. நீ எவ்வளோ வேணால் சம்பாதிக்கலாம், எவ்வளோ வேணால் செலவு பண்ணலாம், அது எதுவுமே உன்னை காப்பாற்றாது. உன்னை காப்பாற்றாது இறைவனும் அவனை பற்றிய ஞானம் மட்டும்தான். எல்லாம் போகும்டா, இது உன்னை விடாதுடா அப்படின்னு அதுக்கு உதாரணமாக நான் தான் இருக்கிறேன்னு. என்னை விட்டு செல்வம் போச்சு, படிப்பு இல்லை, எல்லாம் இல்லை, என்னை இறைவன் கை விடலை அப்படின்னு அவர் உதாரணமாக வாழ்ந்து காட்டி இப்போ நமக்கெல்லாம் வாழ்க்கை இருக்கார். இந்த உதாரணத்தில் நாம் இருக்கணும். நான் பொண்ணை விட வேணாம், பொண்டாட்டி விட வேணாம், மனைவி மக்களை விட வேணாம், சேர்த்து பணம் எல்லாம் ஒரு நாளைக்கு செலவஞ்சு போட எல்லாம் போகும்பா. இறைவனை மட்டும் உங்கள் மனசுலேருந்து விட்டுடாமல் நீங்கள் நின்னீங்கன்னா அது ஐயாவோட வாழ்க்கையில் ஒரு வாழ்க்கை, ஒரு பகுதி. அந்த ஒரு பகுதி உங்களை கட்டாயமாக உதவும். அவரை மாதிரி எல்லாராலையும் வாழ்த்துக்கு வாய்ப்பு இல்லை. ஆனால் இந்த ஒரு சாப்டர் மட்டும் எடுத்துக்கிட்டிங்கன்னா இதுதான் வாழ்க்கைன்னு முடிவு பண்ணிட்டான், அந்த முடிவு எனக்கு தெரிஞ்சே ஆகணும். அது தெரியாமல் நான் சாகவே மாட்டேன்னு நான் முடிவு பண்ணிட்டால் அதுக்கான விடிவு கண்டிப்பாக கிடைக்கும். புரியுதுங்களா? இந்த ஒரு விஷயத்தில் நீங்கள் ஐயாவை ஃபாலோ பண்ணி ஆகணும். ஃபாலோ பண்ணால் மட்டும்தான் ஞானமே கிடைக்கும். புரியுதுங்களா?